கொண்டிருந்த இயேசுவை பார்த்து தமது இல்லத்திற்கு வரவேற்று அமர வைக்கிறாள். இவள் பெயர் மரியாள். இவரது சகோதரி மார்த்தாள். ஆண்டவரை வணங்கிவிட்டு வீட்டினுள்ளே சென்று விடுகிறாள். மரியாளோ இயேசுவின் காலடியிலே அமர்ந்து அவரது போதனையை ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்போது மார்த்தாள் வந்து, ஆண்டவரே, என் சகோதரி மரியாள் எனக்கு உதவி செய்ய கட்டளையிடுங்கள் என்கிறார். இயேசுவோ அவரிடம், மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி சிந்தித்து கலங்கி கவலைப்படுகிறாய். மரியாளோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்கிறார். சிந்திக்க. ஆம் சகோதரிகளே, நாமும் மார்த்தாளைப் போல இன்னும் இந்த உலக கவலைகளில் வாழ்கின்றோமா? இல்லை, நமது கவலைகளை இயேசுவிடமே ஒப்படைத்துவிட்டு அவரை பின் செல்கிறோமா? ஜெபம். தாயின் மடியிலே உயிரற்ற உடலாக கிடத்தப்பட்ட இயேசுவே, நாங்கள் உயிருடன் இருந்தும் உம் மீதுள்ள நம்பிக்கையிலே இறந்தவர்களாக வாழ்கிறோம். எமக்கு உம்மீது நம்பிக்கையை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும்.